Hi friends, welcome to our channel. நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லியுமே இட்லி, தோசை, பூரி இந்த மாதிரி சாப்பிட்டு வந்து ரொம்பவே அலுத்து போயிருக்கோங்க. டிஃப்ரெண்ட்டாக அவல் புட்டு எப்படி செய்யலாம் அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். புட்டு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து கருப்பட்டியை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் ஒன்றரை கருப்பட்டி போல் தட்டி ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா வந்து கரையட்டும் தண்ணியில். இது பாகுபதம் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, ஜஸ்ட்டு கரைஞ்சால் போதும். ஏன்னா கல் மண் தூசி அது மாதிரி ஏதாவது இருக்கும் இல்லைங்களா, அதனால் இதை கரைச்சி நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம் ஃபில்டர் பண்ணி. புட்டு செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்க. ஒரு தேங்காவை எடுத்து நல்லா அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா திக்கான பாலாக எடுத்து வச்சுருக்கேங்க. திக்கான பால் ஆட் பண்ணிங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் ஒரு கப் போல் வெள்ளை அவல் எடுத்து வச்சுருக்கேன். கருப்பட்டி வந்து நான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. கருப்பட்டி இருந்தால் கருப்பட்டி எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா வெல்லம், சர்க்கரை எது உங்களுக்கு விருப்பமோ அதை எடுத்துக்கோங்க. என்கிட்ட கருப்பட்டி இருந்தது, அதனால் நான் இதை ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கப் போல் வந்து அவலை வந்து ஆட் பண்ணியாச்சு. இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கருப்பட்டி எடுத்தோம்னா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடும்போது இந்த மாதிரி ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு ஃபில்லிங்காகவும் இருக்கும், ஒரு ஹெல்த்தியாக சாப்பிட்ட ஒரு திருப்தியும் இருக்கும் இல்லைங்களா. அதனால் அவலை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அவல் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதாவது அவல் வந்து மூழ்கிற அளவுக்கு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா அவல் வந்து நல்லா ஊறி மேலே நல்லா அழகாக உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கருப்பட்டியை வந்து கரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கருப்பட்டியும் இப்போ ஆட் பண்ணியாச்சுங்க. இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம கருப்பட்டி ஆட் பண்ணதுனால நல்லா ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் சூப்பராக இருக்கும்.
இப்போ பாருங்கள், அவலும் கருப்பட்டியும் வந்து அது மூழ்கிற அளவுக்கு அதோட கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குது. இந்த அளவுக்கு தான் வந்து நம்ம ஊற்றி வைக்கணும். அப்போ தான் வந்து இது நல்லா ஊறினோன்னு நம்மளுக்கு சூப்பராக உதிரி உதிரியாக வரும். 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், 10 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறி சூப்பராக ரெடி ஆகிருக்கும். எவ்வளோ உதிரி உதிரியாக அழகாக வந்திருக்கு பாருங்கள். அவல் புட்டு வந்து நல்லா சாஃப்டாக உதிரியாக செம்மையாக வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இதை நம்ம அப்படியே கொடுக்க போகிறது கிடையாது. இதோட கொஞ்சமாக வந்து பாதாம், கொஞ்சமாக முந்திரி, கொஞ்சமாக டேட்ஸு, ஃப்ரூட்ஸ் இருந்ததுன்னா கூட கட் பண்ணி இதோட ஆட் பண்ணி கொடுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பாதாம், முந்திரி, டேட்ஸோடு தாங்க கொடுக்க போகிறேன். இது காலையில் வந்து நம்ம வெறும் வயிற்றுல இதை பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிடும்போது இதில் கருப்பட்டி ஆட் பண்ணியிருக்கோம், தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கோம், முந்திரி, பாதாம், பேரிச்சம்பழம் இது எல்லாமே சாப்பிடும்போது நம்ம அன்னைக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே வந்து நம்மளுக்கு இதுலேயே கிடச்சிருங்க. அது இல்லாமல் இது வெயில் காலமாக இருக்குது, வயிற்று புண்ணு அது மாதிரி நிறையா ப்ராப்ளம் வரும். காலையில் இந்த கருப்பட்டி, தேங்காய் பால், இந்த அவல் எல்லாமே சாப்பிடும்போது ஒரு லைட்டான பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம வயிற்று புண்ணு அந்த மாதிரியான சில நோய்கள் எல்லாமே கூட வந்து நம்மளுக்கு இது வந்து தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பார்க்குறதுக்குமே இது ரொம்ப அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவை உடனே உடனே உங்களால் பார்க்க முடியும். இன்னொரு அருமையான வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.